ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. நல்வழிப்படுத்துவது என்பதுதானே குருவின் முக்கியமான காரியம். அதனால் அம்மாவுக்கும் அப்பா மாதிரியே குரு ஸ்தானம் உண்டு. குணவதியான மாதாவின் கர்ப்பத்தில் ரூபமாகி அவளிடமிருந்து ஆகாரம் பண்ணி பானம் பண்ணி குழந்தை வளர்வதால் ஒரு பிரஜைக்கு குண சம்பத்து ஏற்படுகின்றது. இது அவளுக்கே புரியாமல் அவள் புத்திரனை நல்வழிப்படுத்துகிறது. பின் சின்ன வயதில் அந்த குழந்தைக்கு கதைகள் புராணம் சொல்லி ஸ்தோத்திரங்கள் நீதி பாடல்களும் சொல்லிக் கொடுத்து நல்வழிப்படுத்துபவள் தாய்தான். அவளுடைய நல்ல நடத்தையை பார்த்து பார்த்தே அவன் சூஷ்மமான சக்தியினால் பால பிராயத்திலேயே ஒருவன் நல்லவற்றை தெரிந்து கொண்டு அதன்படியே செய்கின்றான். தாயைப் போல் பிள்ளை என்று வசனமே இருக்கின்றது. இதையெல்லாம் சிம்பத்தட்டிக்காகவும் கௌரவம் கொடுத்தும் கவனித்துத்தான் ஆச்சாரியார் கடோபனிஷத்தில் ஒரு இடத்தில் பிருகதாரண்யத்தை கோட் பண்ணி காட்டி வேதம் வகுத்து கொடுக்கிற விதிமுறைகளின்படி குருவைப் போலவே அப்பா அம்மாவுக்கும், அதாவது மாதா பிதா குரு என்ற மூன்று பேருக்குமே பிரமாண காரணம் என்ற பெருமை உரிமை இருப்பதாக காட்டுகிறார். இதற்கு அதிகாரபூர்வமான குருஸ்தானம் என்பது பொருள். அதாவது தாயாருக்கும் குருஸ்தானம் உண்டு. தாயார்களின் பெயரை சொல்லி ஏராளமான ரிஷிகளை பிருகதாரண்யம் தெரிவித்திருக்கிறது என்றால் சாந்தோக்கியத்திலும் இரண்டு பேரை அப்படி சொல்லி இருக்கிறது. அதில் ஒருவர் சாக்ஷாத் நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா. அவரை பற்றிய ஏர்லியஸ்ட் ரெஃபரன்ஸ் எங்கே வருகிறது என்றால் சாந்தோக்கியத்தில் புருஷ யஜ்ஞம் என்பதை பற்றி சொல்லுகிற இடத்தில், அதாவது ஒருவரை நூற்றி பதினாறு வயது வரை ஜீவிக்கச் செய்கின்ற யஜ்ஞத்தில் வருகின்றது. கிருஷ்ணர் நூற்றி இருபது வருஷம் அதை விட அதிகமாகவும் ஜீவித்தவர். அவர் கோர ஆங்கிரசர் என்ற ரிஷியிடமிருந்து இந்த உபதேசத்தை கேட்டுக்கொண்டவர். அதன் பின் அவர் தாகம் இல்லாதவராக ஆனார் என்று சொல்லி இருக்கிறது. அதற்கு அர்த்தம், இந்த உபதேசம் பெற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு வேறு வித்தியை எதுவும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசையே போய்விட்டது என்பது பொருள். அதை ஆச்சாரியார் பாஷ்யத்தில் விளக்கி சொல்லுகிறார். ஆசை ஒரு தீராத தாகம், திருஷ்ணா என்று அதை புத்தர் சொல்லுகின்றார். தாகம் ஆசை இரண்டையுமே பாலி மொழியில் தன்ஹா தன்ஹா என்று போட்டியிருக்கும். பூரண அவதாரமான கிருஷ்ணா ஆயுர்விருத்தி மாதிரியான இந்த உலகலோகத்தை வித்து கொண்டு அதிலா இவ்வளவு திருப்திப்பட்டிருப்பார் என்று நாம் நினைக்கக்கூடாது. இந்த வித்தியில் ஒரு ஜீவன் தன்னுடைய பஞ்ச பிராணன்களையும் வரிசையாக வசு ருத்ரா ஆதித்யர்களுக்கு அர்ப்பணம் பண்ணியே நூற்றி பதினாறு வயது கொண்ட வாழ்க்கையில் முதல் இரண்டாவது மூன்றாவது பாகத்தை கடக்கிறார்கள் என்று வருகின்றது. Thanks for வாட்சிங்.